பாருங்கள், எபிரேயர் ஐந்து பன்னெண்டு.
Hebrews five twelve. By this time, you should have become teachers.
காலத்தை பார்த்தால் நீங்கள் போதகராக இருக்க வேண்டும்.
You know, that's like telling a child who is thirty years old, a, a person who's thirty years old still sitting in the kindergarten,
அது எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு வகுப்புக்கு போய் எல்கேஜி வகுப்புக்கு போகிறீர்கள், அங்கே ஒரு பையன் முப்பது வயசு எல்கேஜி படித்துக் கொண்டிருக்கிறான்.
and you say, you're thirty years old.
என்னப்பா முப்பது வயசு ஆயிடுச்சு இன்னும் எல்கேஜி படிச்சுட்டு இருக்கியா?
Other people your age are now teachers in schools and colleges.
உன் வயசு உள்ள ம-, மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறாங்க, வாழ்-, ப-, ப-, பள்ளியிலே ஆசிரியர்களாக இருக்கிறார்கள்.
And you're still sitting and spelling C A T is cat and B A T is bat.
ஆனால் முப்பது வயசாகி நீ உட்கார்ந்து C A T cat B A B A T bat பாடம் படித்துக் கொண்டிருக்கிறாயே, எப்பொழுதுதான் வளரப்போகிறாய்?
Well, when are you gonna grow? This is the condition of many believers.
அநேக விசுவாசிகளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது பிரியமானவர்களே.
You should have become teachers,
நீங்கள் போதகராக இருக்க வேண்டும், வேதத்தை போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
but you still need someone to teach you the elementary principles of the oracles of God.
ஆனால் தேவனுடைய வாக்கியங்களின் ஆரம்ப கால உபதேசங்களை, மூ-, மூல உபதேசங்களை மறுபடியும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதாக இருக்கிறதே.
And you're still drinking milk and you can't eat any meat.
நீங்கள் இன்னும் பலமான ஆகாரத்தை உண்ணும், உண்-, உண்ணக்கூடிய அளவுக்கு வரல, வளரவில்லை, இன்னும் புட்டிப்பாலை குடித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்.
Supposing you went to a house and you see all the ten children there from twenty years onwards to two year, one year onward.
ஒரு வீட்டுக்கு போகிறீர்கள், அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபது வயசுல இருந்து ஒரு வயசு வரைக்கும் ஒரு பத்து பிள்ளைங்க இருக்காங்க.
And you see all of them lying on a bed and drinking from a milk bottle.
அந்த வீட்டில் இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரும் கையை காலை வச்சுக்கிட்டு ப-, படுக்கையில படுத்துட்டு புட்டிப்பால் குடித்து கொண்டே இருக்கிறார்கள்.
And the twenty year is also drinking from the milk bottle.
முதல்ல பார்த்தீங்கன்னா இருபது வயசு அண்ணாரு அவர் குடிச்சிட்டு இருக்கிறார் பால்.
All of them, all, all ten of them.
எல்லாரும் குடிக்கிறாங்க பால். பத்து பேரும் புட்டி பால் குடிச்சிட்டு இருக்காங்க.
I've never seen a house like that.
இது போல ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததில்லை.
But I've seen many churches like that.
ஆனால் இது போன்ற அநேக சபைகளை நான் பார்த்திருக்கிறேன்.
There'll be a hundred babies sitting there with a milk bottle.
நூறு குழந்தை, குழந்தைகள் புட்டிப்பாலை குடித்துக் கொண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
And the father and mother are running around, running around, trying to take care of these hundred children.
இந்த நூறு பிள்ளைகள் கு-, பால் குடிக்கிறார்களா இல்லையா என்று சொல்லி பார்ப்பதற்கே அந்த அவ-, ம-, மூப்பர்கள் அப்பா அம்மா போல அங்கேயும் இங்கேயும் ஓடி ஈடி அவளை கழுவி இழுவி கொண்டிருக்கிறார்கள்.
And after they finish drinking,
ஒரு புட்டி பால் காலியான உடனே
all these will dirty their diapers and underwears.
எல்லாம் போட்ட ட்ரெஸ்லையே ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் போய்விடுவார்கள்.
And then the mother and uh, run around and try to clean that off. Even the twenty-year-old, you have to do all that.
இருபது வயசு பையன்லேருந்து அம்மா அப்பா வந்து ஜட்டியை கழட்டி அவங்களை சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு, தொடச்சி விட வேண்டியிருக்கு.
Can you imagine the nervous wreck the father and mother will be if the child?
கற்பனை செய்து பாருங்கள், இப்படிப்பட்ட பிள்ளைகளை வைத்து அந்த அப்பா அம்மா இதெல்லாம் கழுவி கொண்டிருந்தால் எப்படி இருக்கும் அப்பா அம்மாவுடைய நிலைமை?
You should have become teachers,
நீங்கள் போதகராய் மாறி இருந்திருக்க வேண்டும்.
but you're still drinking milk.
ஆனாலும் பாலை குடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
What is milk?
பால் என்றால் என்ன?
Milk is We will keep on sinning, and the blood of Jesus will keep on forgiving us our sin, cleansing us from.
நாங்கள் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருப்போம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்களை கழுவிக்கொண்டே இருக்கும். இதுதான் ball.
That, that's how we started.
இப்படிதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பித்தோம்.
We were just sinning all the time.
நாம் இப்பொழுது பாவம் செய்து கொண்டே இருந்தோம்.
Then we asked Jesus to come in, forgive us our sin.
இயேசுவே உள்ளத்திலே வாரும் என்று கேட்டோம். உங்கள் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே.
But after twenty years, you're still in the same cycle of sinning and confessing and sinning and confessing and sinning and confessing.
இருபது ஆண்டுகள் கழித்து பாவம் செய்வது, அறிக்கை செய்வது, பாவம் செய்வது, அறிக்கை செய்வது என்ற அதே சூழலிலே மீண்டுமாய் சிக்கி சுற்றி கொண்டே இருக்கிறோம்.
It's like these children on a merry-go-round.
இந்த குதிரை பொம்மையில உட்கார்ந்து கொண்டு ச சர்க்கஸில் அப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்களே.
You just go round and round. They never make any progress. They sit in the same place all the time.
நிறைய வண்டிகள்லாம் இருக்கும். வண்டி வேகமாக போகிறது மாதிரி இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும், வேற எங்கேயும் போகாது, அங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
And you increase the speed, they're still in the same place.
அவன் கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ், ஸ்பீடை அதிகமாக்குவான், வேகமாக சுற்றுறவங்க, ஆனால் அங்கேயே தான் சுற்றி கொண்டே இருக்கும்.
After one hour, they're in the same place.
ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு வண்டி.
That's how many Christians are.
அநேக கிறிஸ்தவர்கள் அங்கே இப்படி தான் இருக்கிறார்கள்.
I sin, ask the Lord to forgive me, I am cleansed.
பாவம் செய்கிறார்கள், ஆண்டவரே மன்னியும் என்று கேட்கிறார்கள், சுத்திகரிக்கப்பட்டாயிற்று, பாவம் செய்கிறார்கள்,
Then again sin, again confess, again cleansed, and con- sin and confess and be cleansed, and on and on and on and on and on.
அறிக்கை, சுத்திகரிப்பு, பாவம், அறிக்கை, பாவம் செய்கிறது, அறிக்கை செய்கிறது, சுத்திகரிக்கப்படுகிறது, பாவம் செய்ய, இப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது.
Am I going to move to a higher class
நான் இப்பொழுது மேல் வகுப்புக்கு போக போகிறேனா?
where little by little I'm overcoming some sins?
கொஞ்சம் கொஞ்சமாக நான் சில பாவங்களை மேற்கொண்டு மேற்கொண்டு வருகிறேன்.
I'm not saying that we'll be completely free from sin in one day.
ஒரே நாளிலே முற்றிலுமாக பாவத்திலிருந்து விடுதலையாக்கி விடுவோம் என்று நான் சொல்லவில்லை.
A child is not going to get a P H D degree in one day by going to kindergarten.
ஒரு பையன் எல்கேஜிக்கு இப்பொழுதுதான் போகிறான், போய்விட்டு வந்த உடனே பிஹெச்டி படிப்பு வ- பட்டம் வாங்கி விடுவானா?
No, it may take him twenty years.
இருபது ஆண்டுகளாகும்.
But he's progressing.
ஆனால் அதை நோக்கி வளர்ந்து கொண்டே வருகிறான்.
So I'm not asking you whether we have reached perfection. I'm not perfect.
நானே பூர்ணவனாகவில்லை, ஆகவே நீங்கள் எல்லாம் ஒரே நாளிலே பூர்ணமாக வேண்டும் என்று சொல்லவில்லை.
But well, I can say <laughs> I'm higher than I was last year.
ஆனால் நான் கடந்த ஆண்டு எங்கே இருந்தேனோ அதை விட இந்த ஆண்டு கொஞ்சம் மேலாக வந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியும்.
A little higher than I was two years ago.
இரண்டு ஆண்டுகள் முன்பாக இருந்த நிலையை விட இப்பொழுது மேலாக இருக்கிறேன்.
And much higher than I was fifty years ago.
ஐம்பது ஆண்டுகள் முன்பாக இருந்ததை காட்டிலும் இப்பொழுது எவ்வளவோ மேலே வளர்ந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியும்.
That is normal.
இதுதான் சாதாரண வாழ்க்கை.
Don't you expect your children to grow?
உங்களுடைய பிள்ளைகள் வளருவதை நீங்கள் விரும்பவில்லையா?
Won't you be disappointed if your children don't grow?
உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஏமாற்றம் அளிக்காதா, துக்கம் அளிக்காதா?
God is a father who is terribly disappointed that so many of his children are not growing spiritually.
தம்முடைய பிள்ளைகளிலே அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளராததை பார்க்கும் பொழுது தேவன் நம்முடைய அப்பாவாக எவ்வளவோ ஏமாற்றம் அடைந்து துக்கம் அடைந்திருக்கிறார்.
You can become a better singer a better, mu- better musician.
நீங்கள் நன்றாக பாடுவதிலே வளர்ந்து விட்டீர்கள். நீங்கள் இசைக்கருவி வாசிப்பதிலே வளர்ந்து விட்டீர்கள்.
The people in the world are ten times better singers and musicians than you.
உங்களை காட்டிலும் உலகத்திலே பத்து மடங்கு சிறந்த இசைக்கருவி வாசிக்கிறவர்களாக பாடகர்களாக இருக்கிறார்கள்.
You don't have to be spiritual to be a good singer or a musician.
நல்ல பாடல்கள் பாடுவதற்கோ இசைக்கருவிகளை வாசிப்பதற்கோ ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டும் என்ற தேவையில்லை.
You can even be a good speaker.
நீங்கள் நல்ல ஒரு பேச்சாளராக கூட இருக்கலாம்.
The politicians are much better speakers than you and me.
அரசியல்வாதிகள் உங்களை காட்டிலும் என்னை காட்டிலும் அரசியல்வாதிகள் சிறந்த பேச்சாளர்கள்.
You don't have to be spiritual to be a good speaker.
நல்ல பேச்சாளராய் மாறுவதற்கு ஆவிக்குரிய ஆ, நம் வாழ்க்கையில் வளர்ந்தால்தான் முடியும் என்று தேவையில்லை.
These are not the marks of spiritual growth.
ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு இவைகள் அடையாளங்கள் அல்ல.
The marks of spiritual growth are that you are becoming more and more free from sinful habits that you were slave to.
ஆவி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சி என்றால் என்ன தெரியுமா? நீங்கள் அடிமைப்பட்டிருந்த பாவங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகிக் கொண்டே இருக்கிறீர்கள்.
That you're overcoming jealousy and bitterness and backbiting and anger and dirty, lustful thinking
பொறாமையை மேற்கொள்ளு கொண்டு வருகிறீர்கள், கசப்பை மேற்கொண்டு வருகிறீர்கள், புறங்கூறுதலை மேற்கொண்டு வருகிறீர்கள், கோபத்தை மேற்கொண்டு வருகிறீர்கள், அசுத்தமான இச்சையான சிந்தையிலிருந்து விடுதலை பெற்று வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
and internet pornography
இணையதளத்திலே பார்க்கக்கூடிய ஆபாசமான காட்சிகளை பார்ப்பதிலிருந்து விடுதலையாக இருக்கிறீர்கள்.
and pride,
பெருமையிலிருந்து விடுதலையாக இருக்கிறீர்கள்.
cheating in the examinations,
பரீட்சையிலே காப்பியடிப்பதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறீர்கள்.
telling lies, uh, doing wrong things to make money,
பொய் சொல்வதிலிருந்து, பணத்தை சம்பாதிப்பதற்கு தவறான வழிகளை கையாளுவது,
and not paying back your debts.
உன்னுடைய கடனை திருப்பி செலுத்தாதிருப்பது.
If you're not overcoming these things, you're not growing spiritually.
நான் சொன்ன இந்த காரியங்களிலே நீங்கள் வளர்ச்சி அடைய நீங்கள் விடுதலை ஆகவில்லை என்றால் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரவில்லை.
Because Christ never did these things.
கிறிஸ்து இவ்வித காரியங்களை செய்யவே இல்லை.
So to have the mind of Christ means I becoming more and more like Jesus in my way of thinking about all these sins.
மனதிலே கிறிஸ்துவை போல மாறுவது என்பது நான் இந்த காரியங்களிலிருந்து விடுதலையாக விடுதலையாகி வருவதுதான் அதனுடைய அர்த்தம்.
It says here in verse twelve, you need, you need milk and not solid food.
நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை தான் உண்ணத்தக்கவர்களானீர்கள் என்று பார்க்கிறோம்.
And then it says in verse thirteen,
பதிமூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம்,
that one who keeps on drinking milk is not accustomed to the word of righteousness.
பால் பாலை குடித்துக் கொண்டே இருக்கக்கூடியவன் குழந்தையா இருக்கிற அப்படின்னாலே நீதியின் வசனத்திலே பழக்கம் இல்லாதவனா இருக்கிறான்.
He is accustomed to the word of forgiveness, but not to the word of righteousness.
பாவ மன்னிப்பு என்கிற வசனத்திலே பழக்கம் உள்ளவராய் இருக்கிறான், ஆனால் நீதி என்கிற வசனத்திலே பழக்கம் இல்லாதவனாய் இருக்கிறான்.
How do you know that you're not a babe?
நீ குழந்தை இல்லை என்று உனக்கு எப்படி தெரியும்?
You love righteousness.
நீ நீதியை நேசிக்கிறாய்,
You hate sin.
அக்கிரமத்தை பாவத்தை வெறுக்கிறாய்.
Turn over to Hebrews one,
எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம்
chapter one and verse nine.
ஒன்றாம் அதிகாரம் எபிரேயர் ஒன்பதாம் வசனம்.
This is the mind of Jesus.
இதுதான் இயேசுவுடைய சிந்தை.
It's describing Jesus here.
இங்கே இயேசுவை குறித்து விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது.
You have loved righteousness and hated sin.
அவர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்தார்.
Therefore, God has anointed you with the oil of gladness above all your friends,
ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார்.
above all your brothers.
எல்லா சகோதரர்களை காட்டிலும் அதிகமாக அவர் அபிஷேகம் பண்ணினார்.
Jesus is the eldest brother.
இயேசுதான் மூத்த சகோதரர் எல்லாருக்கும்.
We are told that in Romans eight twenty-nine.
ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
And we are all younger brothers and sisters of Jesus.
நாம் எல்லாருமே இயேசு கிறிஸ்துவுக்கு இளைய சகோதரர்கள் சகோதரிகள்.
That's why when we call each other brother, sister, that's the greatest title you can ever have.
ஆகவே தான் நாம் ஒருவரை சகோதரனே சகோதரி என்று அழைக்கிறோம். அது ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பட்டம்.
It's calling a person younger brother of Jesus Christ, younger sister of Jesus Christ.
சகோதரனே என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய இளைய சகோதரன் என்று அர்த்தம். சகோதரி என்று அழைத்தால் இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் இளைய சகோதரி.
There's, I don't want any higher title than that.
இந்த பட்டத்தை காட்டிலும் மேலான ஒரு பட்டம் எனக்கு தேவையில்லை.
But why did the eldest brother get a greater anointing than all the younger brothers?
ஆனால் இப்பொழுது மு-, எல்லாருக்கும் மூத்த சகோதரர் மற்ற இளைய சகோதரர்களை காட்டிலும் அதிகமான அபிஷேகத்தை ஏன் பெற்றுக்கொண்டார்?
We say because he's the Son of God.
அவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்வதனாலேயா?
No, you please read Hebrews one nine.
இல்லை. எபிரேயர் ஒன்று ஒன்பதை வாசித்து பாருங்கள்.
He loved righteousness more than the others.
அவர் எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாக நீதியை விரும்பினார்.
He hated sin more than the others.
மற்ற எல்லாரை கா-, எல்லா காற்றை காட்டிலும் பாவத்தை அதிகமாக வெறுத்தார்.
It says, therefore, therefore, that is why God anointed him with the oil of gladness more than the others.
ஆகவே ஆகவே ஆகவேதான் தேவன் மற்ற எல்லாரை காட்டிலும் இயேசுவை அதிகமாக ஆனந்த தைலத்தினாலே அபிஷேகித்திருக்கிறார்.
That's why he had so much joy in his life.
ஆகவே தன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு சந்தோஷம்.
One mark of your being righteous is that you'll have joy in your life.
நீ நீதியை விரும்புகிறாய் என்பதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும்.
Not in the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலே அல்ல.
In the Old Testament, their righteousness was a long-faced, serious type of righteousness because they were under the law.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்கள் எல்லாரும் பிரமாணத்துக்கு கீழாக வாழ்ந்தபடினாலே அவர்கள் நீதியை செய்தாலும் அவர்களுடைய நீ-, முகம் நீண்ட துக்கமா இருக்கும், சீரியஸான முகம்.
If you try to, if you try to do righteousness without the power of the Holy Spirit, you'll be a long-faced, serious, boring Christian.
பரிசுத்த ஆவியினுடைய அனுக்கிரகமின்றி நீங்கள் நீதியை விரும்பி ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சொன்னால் உங்கள், உங்களுடைய வாழ்க்கை போரடிக்கக்கூடிய வாழ்க்கையா இருக்கும். சந்தோஷமே இல்லாத வாழ்க்கை, நீண்ட முகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை.
And you will turn people away from Christ.
நீங்கள் உங்களை பார்த்தாலே போதும் கிறிஸ்துவண்டை யாரும் வரமாட்டார்கள், போய்விடுவார்கள்.
I remember one long-faced Christian once trying to witness to somebody about Jesus.
ஒரு முறை எனக்கு ஞாபகம் வருகிறது, ஒரு நீண்ட முகத்தை வைத்துக் கொண்டிருந்த ஒரு கிறிஸ்தவர் இன்னொருவருக்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருந்தார்.
Would you like to accept Christ?
நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறாயா?
He looked at this man's long face
அவர் இந்த மு-, ஐயாவுடைய முகத்தை பார்த்தார்.
He says, no, thank you. I already have enough problems. I don't want this also now.
எனக்கு ஏற்கனவே போதுமான பிரச்சனை இருக்கு, இனி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்.
No, people must see a radiance in our face.
ஜனங்கள் நம்மை பார்க்கும்போது முகத்திலே ஒரு கலையை பார்க்க வேண்டும்.
We may have so many problems in the world.
உலகத்திலே பல பிரச்சனை நமக்கு இருக்கலாம், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறது.
Everybody has problems. But a true disciple of Jesus has got Jesus with him to overcome those problems.
ஆனால் ஒரு மெய்யான இயேசுவினுடைய சிஷ்யன் அந்த பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு தனக்கு பக்கத்தில் இயேசு கிறிஸ்துவை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
That's why he's got joy.
ஆகவே தன் உள்ளத்திலே ஒரு சந்தோஷம்.
In the world, they get joy by committing sin.
இந்த உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு பாவம் செய்வதனாலே அவர்கள் சந்தோஷம் கிடைக்கிறது.
But it's only temporary.
ஆனால் அது ஒரு தற்காலிகமான சந்தோஷம்.
When a man commits sexual sin,
ஒரு மனிதன் பாலியல் உறவில் ஈடுபட்டு பாவம் செய்யும் பொழுது
he enjoys for a few minutes,
அவன் ஒரு சில வினாடிகள் அவன் சந்தோஷிக்கிறான்.
and then if he's a Christian, he's got a regret for years.
அவன் ஒரு கிறிஸ்தவனாய் இருப்பானே என்று சொன்னால் அந்த ஒரு சில நிமிட பாவ சந்தோஷத்தினாலே வாழ்க்கை முழுவதுமாக துக்கப்பட்டு கொண்டே கவலைப்பட்டு கொண்டே இருப்பான்.
And, and he's lost his testimony, lost his ministry.
தன்னுடைய சாட்சியை இழந்து விட்டார், தன்னுடைய ஊழியத்தை இழந்து விட்டார்.
And sometimes, if maybe unbelievers also, they get diseases.
அவிசுவாசிகளாக கூட சிலர் இருக்கலாம். இந்த பாலிய சந்தோஷத்தின் மூலமாக சில வியாதிகளை பெற்றுக் கொள்கிறார்கள்.
And that they suffer all their life.
அந்த வாழ்க்கை முழுவதுமாக பாவம் பாடுபட்டுக் கொண்டே இருப்பார்கள்.
But the joy is very short-lived.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சந்தோஷமானது மிகவும் குறைவான நேரத்திற்கு இருந்த சந்தோஷம்.
The Bible says there is a pleasure in sin.
பாவத்திலே சந்தோஷம் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது.
But the Bible says it's a passing pleasure of sin.
ஆனால் அது அனித்தியமான பாவ சந்தோஷம் என்று வேதம் சொல்கிறது.
See Hebrews chapter eleven.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம்.
The Bible doesn't say there is no pleasure in sin.
பாவத்திலே சந்தோஷமே இல்லை என்று வேதம் சொல்லவில்லை.
The Bible is very honest.
வேதம் அது நேர்மையுள்ளதா இருக்கிறது.
It says the pleasure of sin is passing, quickly passing.
பாவத்தின் சந்தோஷம் சீக்கிரமாய் விலகி போகக்கூடிய ஒரு சந்தோஷம் என்று சொல்கிறது.
Hebrews eleven twenty-five.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
It says G-, uh, Moses rejected the passing pleasures of sin.
மோசே அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அவன் ஒதுக்கிவிட்டான், தள்ளிவிட்டான் என்று பார்க்கிறோம்.
So that is a passing pleasure.
ஆகவே அது கடந்து போகக்கூடிய சந்தோஷம், அனித்தியமான சந்தோஷம்.
But here is another pleasure which is forever.
ஆனால் என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கிறது.
I want you to turn to Psalm sixteen. This is the opposite.
சங்கீதம் பதினாறிலே இப்பொழுது நாம் பார்த்ததுக்கு நேர் எதிர்மாறாக உள்ள காரியம்.
Psalm sixteen and verse eleven.
சங்கீதம் பதினாறு பதினொன்று.
You must put this opposite the verse we just read in Hebrews.
எபிரேயரில் இப்பொழுது நாம் வாசித்தோமே, அந்த வசனத்துக்கு பக்கத்தில் இந்த வசனத்தை வைத்து நீங்கள் ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டும்.
Hebrews eleven twenty-five on one side,
எபிரேயர் பதினொன்று இருபத்தைந்து ஒரு பக்கமும்,
Psalm sixteen and verse eleven on the other side.
சங்கீதம் பதினாறு பதினொன்றை இன்னொரு பக்கம் வைத்து வாசிக்க வேண்டும்.
David says, Lord, you will make me to know the pathway of life.
தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர்.
In thy presence is fullness of joy.
உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தம்.
At thy right hand there are no passing pleasures, but pleasures forevermore.
உம்முடைய வலது பாரிசத்திலே அனித்தியமான பேரின்பம் இல்லை, நித்திய பேரின்பம் உண்டு.
The purest pleasure which you can get permanently is in the presence of Jesus Christ.
நித்தியமான சுத்தமான ஒரு இன்பம், பேரின்பம் வேண்டுமானால் அது இயேசுனுடைய பிரசன்னத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
This verse has been a great help for me.
இந்த வசனமானது என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக உதவி இருக்கிறது.
In thy presence, O God, is fullness of joy.
உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய பிரசன்னத்திலே பரிபூர்ண சந்தோஷம் ஆண்டவரே.
Whenever I lose the joy in my life,
எப்பொழுதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை இழந்து விடுகிறேனோ
I know I have left God's presence.
நான் தேவனுடைய சமூகத்தை இழந்து விட்டேன் என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும்.
You have left God's presence because in His presence there is fullness of joy.
தேவனுடைய சமூகத்திலே பரிபூர்ண சந்தோஷம் இருக்கிறது. உங்களுக்கு இப்போ சந்தோஷம் இல்லையா? நீங்கள் அந்த அந்த பரிபூர்ண சந்தோஷம் என்கிற அந்த பிரசன்னத்திலே இல்லை, விட்டு விலகிவிட்டீர்கள்.
In the Old, in the Old Testament, David could only long for it. He could not experience it.
பழைய ஏற்பாட்டு காலத்தில் தாவீது இதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தாரே அல்லாமல் அவரால் அதை அனுபவிக்க முடியவில்லை.
Because even though he was a man after God's own heart, he could not have the Holy Spirit inside.
தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்ற நிலையில் இருந்தாலும் கூட பரிசுத்த ஆவியானவரை தன்னுடைய உள்ளத்திலே கொண்டிருக்கவில்லை.
That's why he could say, Oh God, it is only at your right hand there are eternal pleasures.
ஆகவே தான் ஆண்டவரே உம்முடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பம் உண்டு என்று அங்கேதான் அதை சொல்லுகிறார்.
And then when he saw Bathsheba, he just forgot about this verse and went for some temporary pleasure.
பெத்சேபாளை பின்னர் பார்த்த பொழுது இந்த நித்திய பேரின்பத்தை மறந்துவிட்டு அங்கே அனித்தியமான சந்தோஷத்துக்காக போய்விட்டார்.
That is how these Old Testament people were.
எப்படித்தான் பழைய ஏற்பாட்டு கால மக்கள் இருந்தார்கள்.
They knew the truth, they confessed it, but when sin came, they would fall.
அவர்கள் சத்தியத்தை அறிந்திருந்தார்கள், அந்த சத்தியத்தை அறிக்கை செய்வார்கள். பாவம் வந்துவிட்டால் அதற்கு போய்விடுவார்கள்.
Even a great prophet like Jeremiah would get discouraged and depressed and say, Lord, I'm fed up.
பெரிய தீர்க்கதரிசி எரேமியாவை போல தீர்க்கதரிசியும் போல, ஆண்டவரே நான் சலித்து போய்விட்டேன், நான் அதிரியப்பட்டு விட்டேன், சோர்வடைந்து விட்டேன் என்று சொல்கிறார்.
And Elijah, he would even say, take away my life.
எலியா என்ன சொன்னார்? ஆண்டவரே என் வாழ் ஜீவன் எடுத்து போடும், நான் செத்து போகிறேன், நல்லது என்று சொல்கிறார்.
But Jesus was not like that.
ஆனால் இயேசு அப்படி வாழவில்லை.
Why?
ஏன்?
Because his way of thinking was different from the way of thinking of even Jeremiah and Elijah.
எரேமியா, எலியா இவருடைய சிந்திக்கக்கூடிய வழிகளை காட்டிலும் இயேசு கிறிஸ்துடைய சிந்திக்கக்கூடிய விதம் வித்தியாசமானதாக இருந்தது.
In the Old Testament, the, some of the greatest examples were Moses and Elijah.
பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உதாரணங்கள், மாதிரிகள் மோசே, எலியா.
But their mind was not the mind of Christ.
ஆனால் அவருடைய சிந்தை கிறிஸ்துவின் சிந்தை அல்ல.
We read once Moses got so angry, he took the tablets of stone which God gave and broke it.
ஒருமுறை நாம் வாசிக்கிறோம், மோசேக்கு தேவன் அந்த இரண்டு கற்பலகைகளிலே பிரமாணங்களை எழுதி கொடுத்தார். அவருக்கு கோபம் வந்தபடினால் அந்த இரண்டு கற்பலகைகளையும் போட்டு உடைத்தார்.
You think that's a, that's not a sin?
அது பாவம் இல்லை என்று எண்ணுகிறீர்களா?
It's like me taking the Bible and tearing it to pieces.
அது எதற்கு ஒப்பா இருக்கிறது? இந்த வேதத்தை எடுத்து கோபம் வந்து கிழித்து போடுகிறது போல.
How many of you would do that?
உங்களை எத்தனை பேர் அப்படி செய்வீர்கள்?
We get so angry you tear the Bible in pieces.
கோபம் எந்த அளவுக்கு கோபம் அடைகிறீர்கள் என்று சொன்னால் வேதத்தையே கிழித்து போடுகிற அளவுக்கு உங்களுக்கு கோபம் வருகிறதா?
Moses didn't have victory
மோசேக்கு வெற்றி வாழ்க்கை இல்லை.
That's why Moses is not my example, though I can learn many good things from him.
அநேக நல்ல காரியங்களை மோசேனுடைய வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொள்ள முடிந்தாலும் கூட மோசே எனக்கு மாதிரி அல்ல.
I can learn many good things from Mahatma Gandhi, but he's not my example.
Mahatma காந்தியிடத்திலிருந்து கூட நல்ல அருமையான காரியங்களை நான் கற்றுக்கொள்ள முடியும், ஆனால் அவர் எனக்கு மாதிரி அல்ல.
I have only one example, that is Jesus Christ.
எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாதிரி இயேசு கிறிஸ்து மட்டுமே.
And any brother whom I can see who is also following Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவோடு கூட இயேசு கிறிஸ்துவை அப்படியே பின்பற்றக்கூடிய எந்த ஒரு சகோதரனா இருந்தாலும் அவர் எனக்கு ஒரு மாதிரி.
And one mark of such a person will be there'll be a fullness of joy in his life
அப்படிப்பட்ட நபருடைய ஒரு அடையாளம் அவருடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தின் பரிபூரணம் காணப்படும்.
because he lives in God's presence.
ஏனென்றால் அவர் தேவனுடைய சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
In thy presence is fullness of joy.
உம்முடைய பிரசன்னத்திலே சமூகத்திலே பரிபூரண ஆனந்தம் உண்டு.